தூய்மை பணி மேற்கொள்ளும் அந்த சகோதரர் வரை 24 மணி நேரமும் இயங்கிக் கொண்டிருக்கும் துறைகள் பல. இவற்றையெல்லாம் ஒருங்கிணைத்து தொடர்ச்சியாக அரசு சார்பில் நடத்தப்படும் இந்த மூன்றாவது புத்தக காட்சியாகட்டும், ஏற்கனவே NPT உள்ளிட்டவை நடத்திய 4 புத்தக காட்சிகளாகட்டும், மொத்தம் 7 புத்தக காட்சிகளை ஒருங்கிணைத்து நடத்தி வெற்றிகரமாக நடத்தியவர் வட்டாட்சியர் திரு பாலமுருகன் ஐயா அவர்கள். அவருக்கு அறிமுகம் தேவையில்லை. அதுபோலவே ஒரு இலக்கிய குடும்பத்தைச் சேர்ந்தவர் ஆழி செந்தில்நாதன் அவருடைய சகோதரர் என்பதை இங்கு குறிப்பிடுவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆழி செந்தில்நாதன் அவர்களுடைய பேச்சும் எழுத்தும் தினமும் தொலைக்காட்சிகளிலும் புத்தகங்களிலும் நாளேடுகளிலும் பார்த்து கொண்டிருக்கிறோம். AI artificial intelligence செயற்கை நுண்ணறிவு பற்றி தமிழ் இந்துவில் தொடர்ந்து வாரந்தோறும் கட்டுரை எழுதி கொண்டிருக்கிறார். அவருடைய புத்தக வெளியீட்டு விழாவில் இங்கிருந்து தாமா பிரகாஷ் உள்ளிட்ட நண்பர்கள் சென்று மகிழ்ந்த ஒரு காலம் நினைவிற்கு வருகிறது. மதிப்பிற்குரிய திரு பாலமுருகன் ஐயா அவர்கள் இங்கே வரவேற்புரை நிகழ்த்த அன்புடன் அழைக்கிறோம்.
செலவு செலவு
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த திருவண்ணாமலை புத்தக திருவிழா இன்று 6வது நாளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. 3 ஆண்டுகளாக இந்த புத்தக திருவிழா ரொம்ப முனைப்போடும் சிறப்போடும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த புத்தக திருவிழாவிற்கு இன்று இருபெரும் ஆளுமைகள் நமக்கு பேச உள்ளார்கள். இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்று நடத்தி தர இசைந்துள்ளார்கள் நமது திட்ட இயக்குனர் மகளிர் திட்டம் அம்மையார் அவர்கள். அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சிறிது நேரத்தில் இங்கு வந்து விடுவார். அவர்களை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். சிறப்புரை நிகழ்த்த வருகை தந்துள்ள இரண்டு ஆளுமைகள், ஒருவர் நம்ம மண்ணைச் சேர்ந்தவர் திரு உ. கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவர்களை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக சிறப்பு அழைப்பாளராக நாம் இங்கு அழைத்திருப்பவர் கடற்கரை மத்த விலாச அங்கதம் என்ற பெயரை கொண்ட எழுத்தாளர், பேச்சாளர், பாரதிய ஆய்வாளர் என பன்முகை திறமை கொண்டவர். இன்று நம்மிடையே திருவண்ணாமலையும் பாரதியும் என்ற தலைப்பில் பேச உள்ளார். அவரையும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி உரை ஆற்ற உள்ள திருமதி எஸ். சரளா அவர்களையும் இந்த மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி.
காலம் கருதி சுருக்கமாக உரையாற்றிய திரு பாலமுருகன் ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்து நிராகரிப்பின் வழி 2009ஆம் ஆண்டே ஒரு கவிஞனாக தன்னை நிறுவிக் கொண்டவர் திரு உ. கிருஷ்ணமூர்த்தி.
கீழ்பெண்ணாத்தூர் வட்டார வள மையத்தில் ஒரு ஆசிரியர் பயிற்றுனராக எனக்கு அறிமுகமானவர். ஆசிரியர் பயிற்றுனர் என்றால் எங்களுடைய பயிற்சிகளை தானே முன்னின்று மணிக்கணக்கில் நின்று பேச வேண்டும், பயிற்சிகள் அளிக்க வேண்டும். பெரும்பாலான ஆசிரியர் பயிற்சி வல்லுநர்கள் கற்றை கற்றையாக புத்தகங்களையும் குறிப்புகளையும் கொண்டு வருவார்கள். அது தவறும் அல்ல. ஏனென்றால் ஆசிரியர் பெருமக்களுக்கு மத்தியில் உரையாற்ற வேண்டும் என்றால் அதற்கான ஆயத்தங்களோடு வருவார்கள். ஆனால் கையில் எத்தகைய குறிப்புகளும் இல்லாமல் மணிக்கணக்கில் சொற்பொழிவும் பல குறிப்புகளும் பயிற்சியும் அளிக்க வல்ல ஒரு ஆற்றல் மிக்க ஒரு ஆசிரியர் பயிற்றுனராக அறிமுகமாகிறார். புத்திலக்கியங்கள், சமகால இலக்கியங்கள் பற்றி அப்பொழுது விவாதம் செய்யும் அளவுக்கு ஆற்றல் படைத்தவராக விளங்கினார். ஒரு கூட்டத்தில் எந்த இலக்கியத்தை பற்றி வேண்டுமானாலும் என்னிடம் கேளுங்கள், நான் அதை பற்றி விவாதிக்க தயாராக இருக்கிறேன் என்று அறைகூறும் அளவுக்கு திறமை பெற்றிருந்தார். மிகப்பெரிய விவாதங்களை எழுப்பியது. சளைக்காமல் சக்கரவியூகத்தின் மையத்தில் நின்று இயங்கி வெற்றி பெற்ற அபிமன்யு போல அவர் இயங்கிய அந்த காட்சியை கண்முன் நிற்கிறது. பின்பு தேர்வு எழுதி முதுகலை ஆசிரியராக பணி உயர்வு பெற்று இன்று சண்முகா தொழிற்சாலை அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக சேவையாற்றிக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலை இலக்கிய பெருமன்றத்துடன் இணைந்து அந்த திருவண்ணாமலை பிரிவினுடைய மாவட்ட தலைவராக சேவையாற்றிக் கொண்டிருக்கிறார். அற்புதமான பல நிகழ்வுகளை அந்த அமைப்பு மேற்கொள்ள உந்துதல் விசையோடு இயங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அவரே அறிவிக்க சொன்னதால் இதை சொல்கிறேன். இடதுசாரி பார்வை எனக்கு உண்டு என்பதை எத்தகைய ஒளிவு மறைவும் என்று அவர் அறிவித்துக் கொண்டார். அது ஒன்றும் தவறும் இல்லை. உன்னுடைய சிந்தனை எனக்கு பிடிக்காமல் போகலாம், உன்னுடைய கருத்து எனக்கு ஒத்திசைவாக இல்லாமல் போகலாம், ஆனால் அந்த கருத்து சொல்லும் சுதந்திரத்திற்காக என்னுடைய உயிரை கூட தருவேன் என்றார்கள் அல்லவா? அத்தகைய கருத்தியலை கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளும் தன்மை படைத்தவர்கள் இடதுசாரிகள் என்பதில் எனக்கு இன்னும் நம்பிக்கை உண்டு. அத்தகையோர்களில் திரு உ. கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் ஒருவர். அவர் இன்று இடஒதுக்கீட்டின் வரலாறு, இது எங்கு தொட்டாலும் ஷாக் அடிக்கக்கூடிய மின்சார கம்பியைப் போல. இது அரச நிகழ்வு. இரண்டையும் அன்பு கூர்ந்து நினைவு கொள்ளுமாறு ஒரு நண்பனாக கேட்டுக்கொள்கிறேன். இதோ உ. கிருஷ்ணமூர்த்தி நம்முடன்.
தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களில் அறிவுசார் இயக்கத்தை சமூகத்தில் விதைக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு மிக நேர்த்தியாக தமிழ்நாடு முழுவதும் புத்தக கண்காட்சிகளையும் அதையொட்டி பல்வேறு அறிஞர்களையும் பொதுமக்களிடையே உரையாட வைத்து தங்கள் சிந்தனையை முற்போக்காக மாற்றிக்கொள்ள கடும் பிரயத்தனங்களை மேற்கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசுக்கு ஒரு வாசகனாக முதலில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த திருவண்ணாமலை புத்தக காட்சியில் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வட்டாட்சியர் பாலமுருகன் அவர்களுக்கும் மிக சிறப்பானதொரு தொகுப்புரையை கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் தோழர் பச்சையப்பன், தோழர் வேலாயுதம் அவர்களுக்கும், இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய திருவண்ணாமலையின் கலை இலக்கிய ஆளுமைகள், பல்வேறு இலக்கிய அமைப்புகளை சேர்ந்த நண்பர்கள், என் சக ஆசிரிய தோழமைகள், பொதுமக்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். நண்பர்களே, தோழர் பச்சையப்பன் சொன்னது போல இடஒதுக்கீடு என்பது இந்தியாவை பொறுத்தவரையில் ஒரு ஷாக் அடிக்கக்கூடிய விஷயம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அதீத வோல்டேஜோடு ஷாக் அடிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏனென்றால் இந்த இடஒதுக்கீட்டு செயல்பாடுகளின் காரணமாக பல ஆட்சி மாற்றங்கள் நடந்திருக்கின்றன. அவ்வளவு மிக சென்சிட்டிவான ஒரு விஷயம் 1950 முதலாகவும் சொல்லலாம், இல்லது 1850 19ஆம் நூற்றாண்டு முதலாகவே இங்கு இடஒதுக்கீடு சார்ந்து ஒரு கொதிநிலையிலேயே சமூகம் உரையாடக்கூடிய சூழல் அமைந்திருக்கிறது. நண்பர்களே, முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கலைஞர்களையும் எழுத்தாளர்களையும் கொண்டாடக்கூடிய ஒரு மனிதர். ஒரு முறை அவர் முதல்வராக இருந்த பொழுது திரைக்கலைஞர் கமலஹாசன் அவர்கள் ஒரு விழா எடுக்கிறார். அந்த ஆண்டு வெளிவந்த தேசிய விருது பெற்ற கலைஞர்களையும் திரைப்படத்தையும் கொண்டாட வேண்டும் என்பதற்காக ஒரு விழா எடுத்து நீங்கள் முதல்வராக இருக்கக்கூடிய நீங்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று கலைஞருக்கு அழைப்பு விடுகிறார். கலைஞர்களை எப்போதும் கொண்டாட தவறாத கலைஞர் அவர்கள் அந்த விழாவிற்கு வருகிறார். எல்லோரையும் பாராட்டுகிறார். அந்த ஆண்டு விருது பெற்ற கலைஞர்கள் எல்லோரையும் பாராட்டி பேசுகிற கலைஞர் ஒரே ஒரு படைப்பை மட்டும் நான் பாராட்ட மாட்டேன். அந்த ஆண்டு அந்த திரைப்படம் தேசிய விருது பெற்ற திரைப்படம். கவிஞர் வாலி என்று சொல்லக்கூடிய மறைந்த கவிஞர் வாலி ரங்கராஜன் என்கிற அவர் கதை வசனம் எழுதி லக்ஷ்மி அவர்கள், திரைக்கலைஞர் லக்ஷ்மி அவர்கள் நடித்த ஒரே ஒரு கிராமத்திலே என்கிற ஒரு திரைப்படத்தை அது தேசிய விருது பெற்றிருந்தாலும் நான் பாராட்ட மாட்டேன் என்று கலைஞர் மறுக்கிறார். காரணம், அந்த திரைப்படத்தினுடைய கதை என்னவென்றில், பார்ப்பனிய சமுதாயத்தை சேர்ந்த லக்ஷ்மி இந்த சமூகத்தில் தங்களுக்கு இடஒதுக்கீடு மறுக்கப்படுவதால் தன்னுடைய பெயரை கருப்பாயி என்று மாற்றிக்கொண்டு பட்டியல் சமூகத்து கதாநாயகியாக மாறி IAS தேர்வு பெற்று மக்களுக்கு சேவை செய்கிறார் என்று வாலி அவர்கள் கதை எழுதியிருந்தார்.
இந்த நாட்டில் இடஒதுக்கீட்டால் மட்டுமே அரசு துறைகளில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தக்கூடிய இந்த செயலை நான் அது தேசிய விருதே பெற்றிருந்தாலும் பாராட்ட மாட்டேன் என்று சொல்லி அந்த விழாவிற்கே செல்லாமல் மறுதளித்தவர் கலைஞர். ஒன்று. அடுத்ததாக ஜென்டில்மேன் என்று ஒரு திரைப்படம் வந்திருக்கும். ஏன் திரைப்பட உதாரணங்களை சொல்லி நுழைகிறேன் என்றால், வெகு மக்கள் மத்தியில், கோடிக்கணக்கான மக்கள் மத்தியில் செயல்படக்கூடிய ஒரு வணிக ஊடகத்தில் மிக காத்திரமாக அவர்கள் வலதுசாரி கருத்துக்களை, இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கருத்துக்களை எப்படி திணிக்கிறார்கள் என்பதற்காகத்தான் திரைப்பட உதாரணங்களை சொல்கிறேன். ஜென்டில்மேன் என்ற ஒரு திரைப்படம் 94 வெளிவருகிறது, 92 94 வருது. அந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெறுகிறது. நண்பர்களே, அந்த திரைப்படத்தின் கதாநாயகன் +2 தேர்வில் மாவட்டத்திலேயே முதலிடம் வருவார். ரெண்டு கேரக்டர் வரும், ஒன்னு வினித், இன்னொன்னு அர்ஜுன். ரெண்டு கேரக்டரும் மாவட்டத்தில் முதலிடம் இரண்டாம் இடம் வரும். அமைச்சர்லாம் வந்து மேடையில பாராட்டுற மாதிரி காட்சி வச்சிருப்பார். அந்த ரெண்டு பேருக்கும் மருத்துவம் படிக்க இடம் கிடைக்காமல் அதில் ஒரு நாயகன் தற்கொலை சொல்வதாக காட்சி வைத்திருப்பார். எவ்வளவு விஷமத்தை தேன் தடவி வணிக ஊடகத்தில் செலுத்தி இருக்கிறார்கள். அது எப்படி இந்த நாட்டில் அன்றைக்கு கூட 69% இடஒதுக்கீடு இருந்தது, 31% ஓபன் காம்படிஷன் என்று கூடிய பொது வாய்ப்பு இருந்த பொழுது ஒரு மாவட்டத்தில் முதலிடம் இரண்டாம் இடம் பெற்ற ஒருவனுக்கு எப்படி மருத்துவ சீட்டில் இடம் கிடைக்காமல் போகும்? ஆனால் நாம் எல்லோரும் கைத்தட்டி பார்த்தோம், ஐயோ பாவம், ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டா அவனுக்கு மெடிக்கல் சீட்டு கிடைக்கல பத்தியா, இதுக்கு தான் சார் திறமையை மதிக்கணுங்கிறது, இடஒதுக்கீடு கூடாது என்று யார் பேசினார்கள் என்றால், காலங்காலமாக இடஒதுக்கீட்டை அனுபவித்தவர்கள் பேசவில்லை. இடஒதுக்கீடே கிடைக்காமல் வந்த இங்க இருக்கக்கூடிய சமூகம் இருக்குல்ல, இடஒதுக்கீடு கிடைக்காமல் கூலிக்கு கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டவர்களும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களும் இந்த விஷயத்தை திறமைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள் என்று பேசினார்கள். ஏன் பிற்படுத்தப்பட்டவர்களும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களும் இந்த இடஒதுக்கீடு குறித்த புரிதல் இல்லை என்பதை நான் பின்னால் சொல்கிறேன். அடுத்து மூன்றாவது படம் ஏழாம் அறிவு என்ற ஒரு படம், AR Murugadoss நடிச்சு சூர்யா வந்த ஒரு வெற்றிகரமாக ஓடிய திரைப்படம். அந்த படத்தினுடைய கதாநாயகி பேசுவா. இந்த நாட்டுடைய அவர் ஜீன் குறித்த ஆராய்ச்சி, போதி தர்மன் குறித்த ஆராய்ச்சியை செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர் போகிற போக்கில் சொல்லுவார், இந்தியாவில் ஏன் சிறப்பான ஆராய்ச்சி பண்ண முடியல அப்படின்னா, இங்க கல்வியில் இருக்கக்கூடிய அசமத்துவம் இதெல்லாம் பேசிட்டு போற போக்குல இந்த ரூட்ல ரிசர்வேஷன் இருக்கு, ரிசர்வேஷன் இருந்தா இந்த நாட்டுல எவன் சார் இருப்பான், எல்லாம் வெளிநாட்டுக்கு போயிடுவான் அப்படின்ட்டு ஒரு வணிக சினிமாவில் போகிற போக்கில் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கருத்தை மிக ஆழமாக பதிவு செய்கிறார்கள். அப்ப சாதாரணமா பார்க்கிற ஒருத்தனுக்கு இந்த இடஒதுக்கீட்டினுடைய அரசியல் என்ன, இது எதனால கொடுக்கப்பட்டிருக்கிறது, இந்த எந்த விஷயமும் தெரியாமல் திறமைக்கு மதிப்பு இல்லைங்க, தகுதிக்கு மதிப்பு இல்லை என்ற ஒரு கருத்தை சமூகம் முழுவதும் விதைக்கிறார்கள். நண்பர்களே, ஒரு நூற்றாண்டு மட்டும்தான் நாம் எல்லாம் இடஒதுக்கீட்டை அனுபவித்திருக்கிறோம்.
இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் இந்த இடஒதுக்கீட்டை டீசென்ட்ரலைஸ் செய்து அனைத்து சமுதாயங்களுக்கும் பகிரப்பட்டு அனுபவித்துக் கொண்டு குறைந்தபட்சம் ஒரு கௌரவமான வேலையை அடைந்திருக்கிறோம். அதற்குள்ளாக தகுதி தகுதி என்று பேசுகிறார்களே, இவர்கள் எவ்வளவு காலம் இந்த மாதிரியான சலுகைகளை அனுபவித்தார்கள் என்றால், நம்மளுடைய பெருமை பேசும் பொழுது நம்ம சங்க இலக்கியத்தை பேசிக் கொண்டிருப்போம். சங்க இலக்கியத்தில் நம்மளுடைய எல்லா பெருமைகளையும் இருக்கிறது. ஆனால் இடையில் ஏற்பட்ட காலந்தோறும் ஏற்படுகிற ஆட்சி மாற்றத்தின் பொழுது அரசர்கள் ஃபாலோ செய்யக்கூடிய மதத்தையும் அரசர்களுக்கு ஊட்டப்படுகிற கருத்தியலையும் தான் அந்த அரசர்கள் சமூகத்திற்கு விதைப்பார்கள். சோழர் காலம் ஒரு பொற்காலம் என்று நமக்கு பாட புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கே.ஏ. நீலகண்ட சாஸ்திரி முதலாக நமக்கு மீண்டும் மீண்டும் சோழர் காலம் பொற்காலம், யாருக்கு பொற்காலமாக இருந்தது? தோழர் பச்சையப்பன் நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது சொன்னார் இல்லையா, வரலாறு என்பது அவரவர்கள் சேர்ந்தது போல சேர்த்தும் திரித்தும் எழுதுவது. சோழர் காலம் ஒரு பொற்காலமா? யாருக்கு அது பொற்காலமா இருந்தது? இங்க இருந்த குடவோலை முறையில் யார் வெற்றி பெற்றார்கள்? யார் முதலில் குடவோலை முறையில் ஓட்டு போட்டு நாங்கள் சோழர் காலத்திலேயே ஜனநாயகத்தை செயல்படுத்தி விட்டோம் என்று பெருமைப்பட்டிருந்தால் இங்கு யார் பட்டிருந்தார்கள்? கல்வி அன்றைக்கு சோழர் காலத்தில் யாருக்கு கொடுக்கப்பட்டது? நண்பர்களே, போ வேல்சாமி என்கிற ஆய்வறிஞர் இருண்ட காலங்களும் பொற்காலங்களும் என்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் படித்து பாருங்கள். இந்த சோழர் காலத்தில் தொடங்குகின்ற பார்ப்பனிய ஆதிக்கத்தின் வழியாக தமிழ் மன்னர்கள் நாம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய ராஜராஜ சோழனிலிருந்து தொடங்கக்கூடிய கிட்டத்தட்ட ஏறக்குறைய இந்த 10ஆம் நூற்றாண்டிலிருந்து தொடங்கக்கூடிய காலத்தில் நமக்கு எப்படி இந்த சமூகத்திற்கு, பொது சமூகத்திற்கு கல்வி மறுக்கப்பட்டது? அப்படி காலங்காலமாக மறுக்கப்பட்டு வந்த சமூகத்தில் 16ஆம் நூற்றாண்டில் ஐரோப்பியர் வருகிறார்கள். ஓரளவு நமக்கு நிறுவனமயப்படுத்தப்பட்ட கல்வி கிடைக்கிறது. 19ஆம் நூற்றாண்டில் தான் இங்கு கல்வி ஜனநாயகப்படுத்தப்பட்ட பிறகு எல்லோரும் கல்வி கற்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு ஐரோப்பியர்கள் வந்த பிறகுதான் உருவாகிறது. அதற்கு முன்னாடி வந்து குருகுல கல்வியா இருந்துச்சு, திண்ணைப்பள்ளியா இருந்துச்சு. எல்லோருக்கும் அந்த கல்வியும் கிடைத்ததா என்று கேட்டு பாருங்கள். அப்போ ஐரோப்பியர்கள் இங்கு வந்த பிறகு கல்வி ஜனநாயகப்படுத்தப்படுகிறது. அப்பவும் எல்லோருக்கும் ஈஸியா கிடைச்சிருச்சா? இந்தியா முழுவதும் கல்வி மறுக்கப்பட்டிருக்கிறது. முதல் முதலாக இந்த இந்திய அளவில் இடஒதுக்கீட்டினுடைய தேவையை உணர்ந்தது யார் என்றால், மகாராஷ்டிரா மாநிலத்தில் சாகு மகராஜ் என்கிற கோலாப்பூர் சமஸ்தானத்தினுடைய சாகு மகராஜ் ஒரு அரசர். தன்னுடைய அரசவையில் வேதம் ஓதக்கூடிய பார்ப்பனர்கள் வேதோக்யா என்கிற ஒரு நிகழ்வு நடக்கிறது. அந்த நிகழ்வில் தான் கலந்து கொள்ள, அரசன் தான் கலந்து கொள்ள என்று நினைக்கும் பொழுது அன்றைக்கு இருந்த பார்ப்பனர்கள் சொல்கிறார்கள், நீ ஒரு சூத்திரன், சத்திரியன், நீ வந்து வேதம் ஓதக்கூடாது, உனக்கு அந்த உரிமை இல்லை என்று அந்த ராஜாவையே, ரொம்ப முன்னாடிலாம் இல்லைங்க, 1900 தொடக்கம், அப்ப அவர் ஒரு முடிவெடுக்கிறார், நான் தான் இந்த ஊருக்கு அரசன், என்னையே ஆதிக்கம் செய்யக்கூடிய அளவிற்கு உங்க கருத்தியல் என்னன்ட்டு அவர் முடிவு செய்கிறார். தன்னுடைய கோலாப்பூர் சமஸ்தானத்தில் 50% இடங்களை நிர்வாகத்தில் பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு முதலில் கொடுக்கிறார். அப்படி அவர் அங்கு கொடுத்த பிறகுதான் இடஒதுக்கீடு என்ற விஷயம் இந்தியாவுக்குள் நுழைய ஆரம்பிக்கிறது. இது முதல்ல 1902 சாகு மகராஜ். அதன் பிறகு பார்ப்பனர் அல்லாத இயக்கம் தங்களுடைய உரிமை பறிக்கப்படுவதை உணர்ந்து இந்தியா முழுவதும் அங்கங்கு கிளைவிட ஆரம்பிக்கிறது. அப்போ அந்த காலகட்டத்தில் அதில் முதலில் உருவானது தமிழ்நாட்டினுடைய நீதி கட்சி. பார்ப்பனரா தென்னிந்திய நல உரிமையாளர் சங்கம் என்று தொடங்கப்பட்ட அந்த இயக்கம் பின்னால் நீதி கட்சியாக உருமாற்றம் அடைகிறது. அந்த நீதி கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் நமக்கு கம்யூனல் ஜீவோ என்ற ஒன்றை இந்தியாவிலேயே வேறு எங்கும் இல்லாத சூழ்நிலையில் முதல் முறையாக 1918 சுப்பராயனுடைய அமைச்சரவையில் முத்தையா முதலியார் என்பவர் கொண்டு வருகிறார். கம்யூனல் ஜீவோ என்கிற ஒன்றை கொண்டு வந்தது வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம். அதை கொண்டு வந்ததன் மூலமாக இந்த சமூகத்தில் அரசு நிர்வாகத்தில் அரசு பணியிடங்களில் எல்லா சமூகத்தினருக்கும் அவர்களுடைய விகிதாசாரத்திற்கு ஏற்ப இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார். பார்ப்பனர்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுங்கள் என்று சொன்னார். அவரவர் மக்கள் தொகைகளுக்கு ஏற்றவாறு அந்த இடஒதுக்கீட்டை கொடுங்கள் என்று சொல்லி கம்யூனல் ஜீவோ 1918 வருகிறது. தந்தை பெரியார் உணர்ச்சி வசப்பட்டு எல்லோரும் உங்கள் பிள்ளைகளுக்கு இனி முத்தையா என்று பெயர் வையுங்கள் என்று சொல்கிறார். ஏனால் அதுவரையும் வாய்ப்பு கிடைக்காத இருந்த சமூகம் முதன்முறையாக 1918 கம்யூனல் ஜீவோ இந்தியாவிலே வேற எங்கேயும் கிடையாது. தென்னாட்டுல பேசுறதுக்கு இங்க நீதி கட்சி இருந்துச்சு, தந்தை பெரியார் உருவானார். வடநாட்டில் அம்பேத்கர் உருவாகி வந்த பிறகுதான் இடஒதுக்கீடு குறித்த சிந்தனை உருவாக ஆரம்பிக்கிறது. இங்கே 1918 இடஒதுக்கீடு அமல்படுத்தப்பட்ட காலங்களில் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கொலம்பியா யூனிவர்சிட்டியில் பொருளாதாரத்தில் முனைவர் பட்டத்திற்காக அவர் படித்துக் கொண்டிருக்கிறார். அப்போதுதான் அம்பேத்கர் அவர்கள் அங்கு இந்தியாவில் சாதிகள் என்கிற புத்தகத்தை எழுதுகிறார். அம்பேத்கர் படித்து முடித்து வந்த பிறகுதான் இங்க இருக்கக்கூடிய அரசமைப்பு ரீதியான விஷயங்களை உணர்ந்து கொண்டு பிரிட்டிஷ் ஆட்சியோடு ஒரு விவாதங்களை ஏற்படுத்துகிறார், கோரிக்கைகளை முன்வைக்கிறார். 1919 மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தம் வழியாக தலித்துகளுக்கு உரிமை கொடுங்கள் என்று, பிரதிநிதித்துவம் கொடுங்கள் என்று அம்பேத்கர் அங்கு கோரிக்கை வைக்கிறார். அந்த கோரிக்கைகளின் தொடர்ச்சியாக உருவாக்கப்பட்டது இந்தியாவினுடைய மினி கான்ஸ்டிடியூஷன் என்று சொல்லக்கூடிய கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் என்று சொல்லக்கூடிய 1935ஆம் ஆண்டு சட்டத்தில் பட்டியல் சமூக மக்களுக்கு அம்பேத்கர் போராடி உரிமைகளை பெற்றுக் கொடுக்கிறார். அது எலெக்ஷன்ல போட்டி போடணும், கல்வியில் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும், வேலை வாய்ப்பில் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்கிற விஷயங்களை 1932 காந்தியுடனான நடைபெற்ற பூனா ஒப்பந்தத்தில் வட்டமேசை மாநாடுகளை தொடர்ந்து காந்தியோடு ஏற்பட்ட, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பாடப்புத்தகத்தில் மிகப்பெரிய சிக்கலான பூனா ஒப்பந்தத்தில் அம்பேத்கர் கையெழுத்திடுகிறார். அதையொட்டி 1935 உருவான இந்திய அரசமைப்பு சட்டம், மினி கான்ஸ்டிடியூஷன் சொல்லுவாங்க, அதிலிருந்து பல விஷயங்களை தான் அதன் பிறகு உருவான நம்மளுடைய 1950 சட்டத்தில் நாம் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அந்த சட்டத்தில் தான் பட்டியல் சமூக மக்களுக்கு மட்டும் எல்லா மாகாணங்களிலும் 35ல தான் எல்லா மாகாணங்களிலும் வருது. 1918 அப்போதிருந்த இங்க 6-7 மாகாணங்களில் சென்னை மாகாணத்தில் மட்டும்தான் அனைத்து சமூகத்திற்கும், இந்த வார்த்தையை நான் அழுத்தி சொல்கிறேன், அனைத்து சமூகத்திற்கும் இடஒதுக்கீடு இருந்தது. பல என்னுடைய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட நண்பர்களுக்கு ஒரு தவறான புரிதல் இருக்கிறது. அது இடஒதுக்கீடு என்றால் அது பட்டியல் சமூகத்து தோழர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கிறது என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். 1918 முதலாகவே தமிழ்நாட்டில் இங்கு இருக்கக்கூடிய பார்ப்பனர் உள்ளிட்ட எல்லா சமூகத்திற்கும் இடஒதுக்கீடு கொடுத்தது கம்யூனல் ஜீவோ. அங்கு அம்பேத்கர் போராடி கொடுக்கும் பொழுது ஓபிசிக்கு கொடுக்கல. அதை நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். அம்பேத்கர் பூனா ஒப்பந்தத்தை அடுத்து 1935 வந்த சட்டத்தில் பட்டியல் சமூக மக்களுக்கு மட்டும்தான் இந்தியாவில் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. இதர பிற்படுத்தப்பட்ட மக்கள் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட என்று சொல்கிற மக்களுக்கு அகில இந்திய அளவில் இடஒதுக்கீடு இல்லை. அப்பொழுது அந்த சூழல்ல நம்மளுடைய போராட்டங்களின் வழியாக சுதந்திரம் அடைகிறோம். 1950 நம்மளுடைய குடியரசு ஆன பிறகு இந்திய அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வருகிறது. நண்பர்களே, இந்த இடத்தை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். 1950 அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த போது தமிழ்நாட்டில் 1918 இடஒதுக்கீடு இருக்குன்னு சொல்லிட்டேன். 50 அரசமைப்பு சட்டம் வருகிறது. அரசமைப்பு சட்டத்தில் என்ன சொல்கிறார்கள் என்றால், அரசமைப்பு சட்டத்தின் ஒரு பிரிவு வந்து சாதியாலோ மதத்தாலோ செல்வ பொருளாதாரத்தாலோ ஒரு மனிதர்களை பாகுபடுத்துதல் கூடாது என்கிறது ஒரு பிரிவு இருக்கு. இந்த ஒரு பிரிவை அன்றைக்கு இருந்த உயர் சாதியினர் எடுத்துக்கொண்டு ஒரு வழக்கிடுறாங்க. என்ன வழக்கு தெரியுங்களா? சட்டம் படித்தவர்களுக்கு அந்த வழக்கு ரொம்ப முக்கியமான வழக்கு. இந்திய இடஒதுக்கீட்டு வரலாற்றில் மிக முக்கியமான வழக்கு செண்பகம் துரைராஜன் வழக்கு என்கிற ஒரு முக்கியமான வழக்கு இருக்கு. என்ன வழக்கு அப்படின்னா, 1950 இந்திய அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்துவிட்டது. தமிழ்நாட்டிலிருந்து 2 பேர் வழக்கு போடுறாங்க. கிண்டி பொறியியல் கல்லூரியில் படிக்கிற சீனிவாசன் என்கிற இளைஞர் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறார். சென்னை மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் படிப்பதற்காக செண்பகம் துரைராஜன் என்கிற ஒரு பார்ப்பன அம்மையார் அவர் ஒரு வழக்கு போடுறாங்க. என்ன ரெண்டு வழக்கும் சேர்த்து ஒன்றாக செண்பகம் துரைராஜன் வழக்கு என்று விவாதத்திற்கு வருகிறது. அந்த வழக்கு என்ன அப்படின்னா, அவங்க போடுறாங்க, தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு இருப்பதால் எங்களுக்கு பார்ப்பன சமூகமாகிய எங்களுக்கு எங்களுடைய திறமைக்கும் தகுதிக்கும் வாய்ப்பில்லை, எங்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்காது, ஆகையால் கம்யூனல் ஜிஓவை தமிழ்நாட்டில் ஒழிக்க வேண்டும் என்று வழக்கிடுகிறார்கள். அந்த வழக்கிற்கு வழக்கறிஞராக செல்லக்கூடியது யார் என்றால், இந்திய அரசியலமைப்பை தலைமையேற்று நடத்திய அண்ணல் அம்பேத்கரினுடைய குழுவில் ஒருவராக இருந்த அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் அந்த வழக்கிற்கு வாதாடுவதற்காக செல்கிறார். நல்லா தெரியும், இந்திய அரசமைப்பின் ஒரு பிரிவு இருக்கிறது. அந்த பிரிவுல கல்வியாலும் சமூகத்தாலும், இந்த வார்த்தையை புரிந்து கொள்ளுங்கள், educational socio and educational backward என்ற வார்த்தை இருக்கிறது. கல்வியாலும் சமூகத்தாலும் பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு அவர்கள் வாழ்வில் உயர்ந்து வருவதற்காக சில சட்டைகளை சலுகைகளை அரசு இயற்றலாம் என்று அண்ணல் அம்பேத்கர் தலைமையேற்று நடத்திய சட்டத்தில் இருக்கிறது. அந்த சட்டத்தில் ஒரு டிராப்ட் கமிட்டியில் உறுப்பினராக இருந்த அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் இந்த இடஒதுக்கீடு தவறு என்று சொல்லி வழக்கை தாக்கல் செய்கிறார். அவர் தாக்கல் செய்யக்கூடிய வழக்கில் இந்த மாதிரி எங்களுடைய தகுதி போதுன்னு சொன்னோன்னே அவர்களுடைய பேச்சை கேட்டு சென்னை உயர்நீதிமன்றம் கம்யூனல் 1918 முதல் தமிழ்நாட்டில் அமலில் இருந்த கம்யூனல் ஜிஓவை கேன்சல் செய்து சட்டம் இடஒதுக்கீடு செல்லாது என்று சொல்கிறது. தமிழ்நாட்டில் போராட்டம் வெடிக்கிறது. தந்தை பெரியார் அவர்கள் தலைமையிலும் திமுகவை தொடங்கி இருந்த அண்ணாவினுடைய தலைமையிலும் போராட்டம் வெடிக்கிறது. வழக்கை உச்சநீதிமன்றத்துக்கு தமிழ்நாடு அரசு கொண்டு செல்கிறது. இடஒதுக்கீடு எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி உச்சநீதிமன்றத்திற்கு கொண்டு செல்கிறார்கள். தமிழக அரசு என்ன வாதத்தை முன்வைக்கிறது என்றால், அரசமைப்பு சட்டத்தில் directive principle of state policy என்ற ஒரு பிரிவு இருக்கிறது. டிபிஎஸ்பி என்று சொல்வார்கள், அரசு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள். அதன் அடிப்படையில் சட்டம் இயற்றலாமே தவிர அதை கட்டாயப்படுத்த முடியாது. தமிழக அரசு என்ன வாத, அப்போதைய சென்னை மாகாண அரசு என்ன பண்றாங்க, அந்த அடிப்படையில் தான் பிற்படுத்த, அதாவது சோசியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வர்டாக இருக்கிற மக்களாகிய எல்லோருக்கும் இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லி வாதாடுகிறார்கள். உச்ச நீதிமன்றம் என்ன சொல்கிறது என்றால், அதை டிபிஎஸ்பியை கட்டாயப்படுத்தி செயல்படுத்த முடியாது, அதனால் உங்கள் வழக்கை கேன்சல் செய்கிறேன் என்று சொல்லி தமிழ்நாட்டினுடைய கம்யூனல் ஜிஓவை இடஒதுக்கீட்டை அவர்களும் கேன்சல் செய்கிறார்கள். நாம இருந்தா என்ன பண்ணிருப்போம்? இன்னைக்கு உச்ச நீதிமன்றமே சொல்லிடுச்சு, இதை எதுவும் பேச முடியாது. அப்போதுதான் அரசமைப்பு நடைமுறைக்கு வந்திருக்கிறது. ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் உச்ச நீதிமன்றமே சொன்னாலும் சரி, தமிழ்நாட்டில் மக்கள் மன்றத்தின் மூலமாக மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கிறார்கள். தொடர்ச்சியான போராட்டங்களின் காரணமாக 1951 இந்தியாவின் முதல் சட்ட திருத்தம் உருவாகிறது. அந்த சட்ட திருத்தத்தின் வழியாக தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட கம்யூனல் ஜிஓ செல்லுபடி ஆகும் என்று உச்சநீதிமன்றம் முதல் சட்ட திருத்தத்தை உருவாக்குகிறது. இந்தியாவினுடைய முதல் சட்ட திருத்தத்தை உருவாக்குவதற்கு அடிப்படை விதையிட்ட மாநிலம் தமிழ்நாடு. இன்னைக்கு 113வது சட்ட திருத்தத்தின் வழியாக உயர் சாதி ஏழை என்று அரிய வகை ஏழைகளுக்கு 10% பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு என்று கொடுத்திருக்கிறார்கள். அதனுடைய வரலாற்றை நான் பின்னாடி சொல்கிறேன். நண்பர்களே, 51இல் இங்கு முதல் சட்ட திருத்தத்தின் வழியாக நம்மளுடைய இடஒதுக்கீடு செல்லும். அப்ப நேரு தான் அதை முன்னெடுக்கிறார். அவங்க நம்முடைய நியாயத்தை சொல்கிறார். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் மிக ஆதரவாக இந்த ஓபிசிக்கும், அதாவது இந்திய அளவில் ஓபிசிக்கும் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று அவரும் சொன்ன பிறகு நேரு அவர்கள் ஒத்துக்கொள்கிறார். 1951இல் முதல் சட்ட திருத்தம் இந்தியாவில் உருவாகிறது. நம்மை போன்ற அனைவருக்கும் இடஒதுக்கீடு கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. கேஸ் முடிச்சோன்னு அதுல ஒரு விஷயம் இருக்கும், நல்லா நினைச்சு பாருங்க. ஒரு செண்பகம் துரைராஜன் அன்னைக்கு இருக்கக்கூடிய +2 போர்டு எக்ஸாம்ல ஏதோ ஒரு மார்க் எடுத்திருந்து அப்ளை பண்ணியிருந்து கொஞ்சம் மார்க்ல கிடைக்காம இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கோரிக்கையில தனக்கு தகுதி இருக்குதாக அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கலாம். நண்பர்களே, செண்பகம் துரைராஜன் வழக்கிட்ட அவர்கள் மருத்துவ கல்லூரிக்கு விண்ணப்பிக்கவே இல்லை. மெடிக்கல் காலேஜுக்கு அப்ளை பண்ணாத ஒருத்தவங்க எனக்கு அப்ளை பண்ணா இடஒதுக்கீட்டால எனக்கு வாய்ப்பு கிடைக்காது என்று சொல்லி வழக்கிட்டு முதல் சட்ட திருத்தம் உருவாவதற்கு காரணமாக அமைந்து விட்டார்கள். 51ல வந்துருச்சு. அதற்கப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நமக்கு விழித்துக் கொண்ட கலைஞருடைய ஆட்சி வருகிறது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நமக்கு இடஒதுக்கீடு வருகிறது. முதலில் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடு அரசமைப்புக்கு பிறகு பார்ப்பனர்களுக்கு இல்லை. நான் பிராமின் பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியல் சமூக மக்கள், பழங்குடியின மக்களுக்கு மட்டும் வருகிறது. அது